வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம கவிஞர் வெள்ளியங்காட்டான் அவர்கள் எழுதிய பதவி என்ற கவிதைக்கான பொருளை இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த கவிதை பொதுநலத்தை பற்றி சொல்லக்கூடிய கவிதை. பொதுநலம் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாமே சொந்தம், சுயநலத்தோடு இல்லாமல் எல்லாரையும் சரிசமமாக நடத்தி எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவங்களைத்தான் பொதுநல எண்ணம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பொதுநலத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட எழுதப்பட்ட கவிதை தான் இந்த பதவி அப்படிங்கிற கவிதை. இப்போ நாம் கவிதைக்கான பொருளை பார்க்கலாம். உலகத்தை தன் குடும்பம் எனவே எண்ணும் உயர்ந்த குணம் உள்ளவர்கள் உண்டோ என்றே நலம் அதனை வெண்தட்டிலேந்தினாளாய் நாடெங்கும் தேடுகிறாள் நம்மை ஈன்றாள். நம்மை ஈன்றாள் அப்படின்னா நம்மை பெற்றெடுத்த, இந்த இடத்துல இந்திய தாய் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கணும். நம்மை, இந்த உலகத்தில் மனிதர்களாக பிறந்த நம்மை, அந்த இந்தியாவில் பிறந்த நம்மை ஈன்றாள் அந்த இந்திய தாயானவள் உலகத்தை தன்னுடைய குடும்பமாக யார் எண்ணுகிறார்களோ நினைக்கிறார்களோ அப்படிப்பட்ட உயர்ந்த குணம் கொண்டவர்கள் யாராவது இருக்காங்களா அப்படின்னு தேடிட்டு இருக்கா. எதை கையில் வச்சுக்கிட்டு? வெள்ளித்தட்டில் நலத்தை வைத்து கொண்டு தேடுகிறாள். நலம் அப்படின்னா நன்மை. அந்த நன்மையை வெள்ளித்தட்டில் வச்சுக்கிட்டு ஏந்திக்கிட்டு இருக்கா. வெள்ளித்தட்டில் ஏந்தி கொண்டு, கைகளிலே ஏந்தி கொண்டு நாடெங்கும் தேடிக்கொண்டிருக்கிறாள் நம்மை ஈன்ற அந்த இந்திய தாய். அப்போது உலகத்தை தன்னுடைய குடும்பமாகவே நினைக்கக்கூடிய உயர்ந்த குணம் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு அவங்கள தேடிக்கிட்டு நாடெல்லாம் தேடிக்கிட்டு அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வெள்ளித்தட்டில் நலத்தை ஏந்தி கொண்டு நம்மை ஈன்றவள் நாடெங்கும் தேடிக்கொண்டிருக்கிறாள். நிலை உண்டென்று உண்மையிலே நினைப்போர் வந்து நெஞ்சுவந்து நேர் நின்று வாங்கிக் கொள்வீர். உண்மையாலுமே அப்படிப்பட்ட மனநிலையில் தான் இருக்காங்க, அப்படிப்பட்ட நிலை உண்டு அப்படின்னு உண்மையிலேயே யார் நினைக்கிறார்களோ அவங்க நெஞ்சு உவந்து, நெஞ்சு வந்தன்னா மனசு சந்தோஷப்பட்டு மனம் மகிழ்ந்து நேர் நின்று வாங்கிக் கொள்வீர். அந்த இந்திய தாயினுடைய நேரில் வந்து நின்று நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ இந்த பகுதியில் என்ன சொல்றார் அப்படின்னா, வெள்ளித்தட்டுல நலத்தை வைத்து கொண்டு காத்திருக்கிறாள், நாடெங்கும் தேடிக்கொண்டிருக்கிறாள் நம்ம ஈன்ற இந்திய தாய். யாரை தேடிட்டு இருக்கிறா? உலகத்தை தன்னுடைய குடும்பமா யார் நினைக்கிறாங்களோ அப்படிப்பட்ட உயர்ந்த குணமுள்ளவர்கள் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு தேடிக்கொண்டிருக்கிறாள். உண்மையாலுமே அப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்கள், உலகத்தை தன்னுடைய குடும்பமாக நினைக்கிறவங்க இருந்தா, அப்படி நினைக்கிறவங்க இருந்தா மனசோ சந்தோஷத்தோட அந்த இந்திய தாயினுடைய நேரில் வந்து நின்று வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு கவிஞர். அப்போ வெள்ளித்தட்டுல இங்கே நலத்தை வைத்து கொண்டிருக்கிறாள் இந்திய தாய்.
அதுக்கடுத்து பாருங்க, பகைவனென ஒருவரையும் பாவிக்காத பண்பட்ட மனமுடையோர் உண்டோ. அதாவது இந்த உலகத்துல பகைவர் அப்படின்னு ஒருத்தரையுமே பாவிக்காத, நினைக்காதன்னு அர்த்தம். யாரையுமே பகைவராக நினைக்காத பண்பட்ட மனமுடையோர். பண்பட்ட மனம், பண்பட்டனா பக்குவப்பட்ட மனம். பக்குவப்பட்ட மனம் உள்ளவர்கள் தான் யாரையுமே பகைவரா நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு சுகம் அதனை பொன் தட்டில் ஏந்தினாளாய். சுகம் சுகம் அப்படிங்கிறத பொன் தட்டு, அதாவது தங்கத்தட்டுல ஏந்திக்கிட்டு சுற்றி கொண்டிருக்கின்றாள் நம்மை என்றாள். அந்த தங்கத்தட்டுல சுகத்தை வைத்துக்கொண்டு யாராவது பகைவரா யாரையுமே நினைக்காத நல்ல பண்பட்ட அந்த பக்குவப்பட்ட மனம் இருக்கிறவர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு அந்த சுகத்தை தங்கத்தட்டில் ஏந்தி கொண்டு அப்படியே சுத்திக்கிட்டே இருக்காளாம் நம்முடைய இந்திய தாய். அப்படிப்பட்ட தகுதி, நான் யாரையுமே பகைவராக நினைக்கிறதில்ல, நான் பண்பட்ட மனம் உடையவன் தான் அப்படிங்கிற அந்த தகுதி தமக்கு உண்டென்று தாம் சொல்வோர்கள். அப்படிப்பட்ட தகுதி இருக்கு, எனக்கு இருக்கு அப்படின்னு யார் சொல்றாங்களோ அவங்க தயங்காது தனி நின்று வாங்கி கொள்வீர். தயங்காம வந்து தனியா வந்து அந்த இந்திய தாயிடத்திலே அந்த பொன் தட்டிலிருந்து சுகத்தை வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ முதல்ல பார்த்ததுல என்ன சொல்றாரு அப்படின்னா, உலகத்தை தன்னுடைய குடும்பமா நினைக்கிற அந்த உயர்ந்த குணம் குணம் உள்ளவர்களுக்காக வெள்ளித்தட்டிலே நலத்தை வைத்து தேடிக்கொண்டிருக்கிறாள்னு சொன்னாங்க. ரெண்டாவது, யாரையுமே பகைவராக நினைக்காத அந்த பண்பட்ட மனமுடையவர்கள் இருந்தால் அவங்களுக்கு சுகத்தை கொடுப்பதற்காக அந்த பொன் தட்டிலே சுகத்தை வைத்து கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிறத இரண்டாவதுல சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது மூன்றாவதா என்ன சொல்றாருன்னு பாருங்களேன். அன்பென்னும் அருங்குணத்தை அகத்தில் கொண்டோர். அன்பு அப்படிங்கிறது ஒரு அருமையான குணம், ஒரு சிறந்த குணம். அப்படிப்பட்ட அந்த குணத்தை அகத்தில் கொண்டோர். அகம்னா மனம், உள்ளம். அந்த மனசுல வச்சிருக்கிறவங்க அகிலத்தில் யாரேனும் உண்டோ? அகிலம்னா உலகம். இந்த உலகத்துல யாராவது இருக்காங்களா? அன்பு அப்படிங்கிற அந்த நல்ல குணத்தை மனசுல வச்சிருக்கிறவங்க யாராவது இருக்காங்களா இந்த உலகத்துல அப்படின்னு இன்பத்தை செம்பவளத்தட்டிலேந்தி அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக அந்த அன்புங்கிற அந்த நல்ல குணம் உள்ளவர்கள் யாராவது இருந்தா அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக செம்பவளத்தட்டுல இன்பத்தை வைத்து கொண்டு ஏந்தி கொண்டு எங்கெங்கேயோ தேடி தேடிக்கொண்டிருக்கிறாளாம் நம்முடைய இந்திய தாய். அதைத்தான் சொல்றார், அன்பெனும் அருங்குணத்தை அன்பென்னும் அருங்குணத்தை அகத்தில் கொண்டோர் அகிலத்தில் யாரேனும் உண்டோ என்றே இன்பத்தை செம்பவள தட்டிலேந்தி எங்கெங்கோ தேடுகிறாள் நம்மை என்றால். அப்படிப்பட்டவங்க நல்ல அன்பு கொண்ட மனமுடையவர்கள் யாராவது இருக்காங்களா அப்படின்னு அவங்கள தேடிக்கிட்டு எங்கெங்கேயோ தேடிக்கிட்டு அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக செம்பவளத்தட்டு, அந்த மதிப்புமிக்க அந்த செம்பவளத்தட்டுல இன்பத்தை ஏந்தி கொண்டு தேடிக்கொண்டிருக்கிறாள் நம்முடைய இந்திய தாய்.
துன்பத்தை துக்கமென கருதுவோர்கள். அடுத்தவங்களுக்கு ஏற்பட்ட அந்த துன்பத்தை தன் வீட்டில் நடந்த ஒரு துக்கமா, ஒரு கெட்டது நடந்தால் எப்படி நினைப்பாங்களோ அந்த மாதிரி நினைக்கக்கூடியவங்க கருதுவோர்கள் தோள் நிமிர முன் வந்து வாங்கிக் கொள்வீர். அந்த மாதிரி அடுத்தவங்க கஷ்டத்தை தன்னுடைய தனக்கேற்பட்ட துக்கமா நினைக்கக்கூடியவங்க யாராவது இருந்தா, அப்படிப்பட்டவங்க, ஏன்னா அடுத்தவங்க மேலே அன்பு வச்சிருந்தா தானே அவங்களுக்கு அந்த குணம் வரும். அப்படி அடுத்தவங்க துன்பத்தை பார்த்து கஷ்டப்படுறவங்க, அதுக்காக வருத்தப்படக்கூடியவங்க யாராவது இருந்தாங்கன்னா, அதை நினைக்கக்கூடியவங்க யாராவது இருந்தாங்கன்னா, அப்படியே தோளை நிமித்திக்கிட்டு முன்னாடி வந்து அந்த செம்பவளத்தட்டில் இன்பத்தை வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கடுத்து நான்காவதா பாருங்களேன், பெரியதன சிறியதன சாதி பேதம் பேசாதவர் எவரேனும் உண்டோ? இவங்க உயர்ந்த ஜாதி, பெரிய ஜாதி, இவங்க சிறிய ஜாதி அப்படின்னு பேதம் பேசுகிறவங்க, பேதம்னா வேறுபாடு, ஜாதி அப்படிங்கிற வேறுபாடு பார்க்குறவங்க இல்லாமல் அப்படி அதை ஜாதியை பற்றி பேசாதவங்க யாராவது இருந்தால் அவங்களுக்காக என்றே அரசுதனை மாணிக்கத்தட்டிலேந்தி, அப்படி அந்த உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி அப்படின்னு பேசாதவங்க யாரா யாராவது இருந்தால் அவங்களுக்காக மாணிக்கத்தட்டில் அரசாட்சி ஏந்தி கொண்டு ஆவலுடன் கூவுகிறாள் நம்மை என்றாள். ஆவலோட அப்படின்னா விருப்பத்தோட அப்படின்னு அர்த்தம். கூவுதல் என்றால் இங்கே கூப்பிடுதல். அவ அவளோட கூ கூப்பிடுறா, யாராவது இருக்கீங்களா, ஜாதி பேதம் பார்க்காதவங்க யாராவது இருக்கீங்களா, ஜாதி பேதம் பேசாதவங்க யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மை ஈன்றவள் ஆவலோட கூவிக்கொண்டிருக்கிறாள். அப்போ சரிசமமாய் அனைவரையும் நடத்துவோர்கள். இந்த உலகத்துல எல்லா மனிதர்களையும் சரிசமமா இல்லையா, அவங்க மேலே இவங்க கீழே எல்லாருமே அப்படி நினைக்காம எல்லாரும் ஒன்று தான் அப்படின்னு எல்லாத்தையும் நடத்தக்கூடியவங்க யாராவது இருந்தாங்கன்னா சாந்தமுடன் நேர் நின்று வாங்கிக் கொள்வீர். சாந்தம்னா அமைதியோட, அமைதியோட மகிழ்ச்சியோட அந்த இந்திய தாய்க்கு நேரில் வந்து நின்று அந்த மாணிக்கத்தட்டில் அரசாட்சியை வாங்கி கொள்ளலாம். அப்போது ஒருத்தர் அரசாட்சி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன குணம் வேணும்? ஜாதி பேதம் பார்க்காத அந்த குணம் வேணும். அந்த ஜாதி பேதம் பேசாத அந்த குணம் வேணும். அப்படி யாராவது இருந்தால் வந்து மாணிக்கத்தட்டில் நம்முடைய இந்திய தாய் அரசாட்சியை வைத்து கொண்டிருக்கிறாள், வந்து வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. கடைசியாக பாருங்களேன், மதமென்ற வெறியேறி மலைக்காதிங்கே. மதம் அப்படிங்கிறது ஒரு வெறி இல்லையா? நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு இப்போ மூன்று மதங்கள் தான் இருக்குது. இந்தியாவை பொறுத்தளவில் இந்து மதம் இருக்குது, நிறைய இருக்குது. இருந்தாலும் முக்கியமாக நாம் பார்த்தீங்கன்னா இந்து மதம், கிறித்துவ மதம், இஸ்லாம் மதத்தை சொல்கிறோம். அந்த மதம் வெறி கொண்டவர்கள் இருக்கிறார்கள் இந்த உலகத்தில். அப்படிப்பட்ட அந்த வெறி பிடிச்சவங்க, அந்த மதம் அப்படிங்கிற வெறி பிடிச்சி மலைக்காமல் இருக்கிறவங்க, மலைக்காமல் அப்படின்னா அறிவு மயக்கம் ஏற்படாதவர்கள், தடுமாறாதவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போது அந்த மதவெறி பிடிச்சி தடுமாறாமல் இருக்கக்கூடியவங்க யாராவது இருந்தாங்கன்னா மனிதரை தம் மக்களென மதிப்போர்க்கின்றே, மனுஷங்களை தன்னுடைய மக்கள் தான், எல்லாரும் நம்ம மக்கள் தான் அப்படின்னு மதிக்கக்கூடியவங்க, அவங்களுக்காக சுதந்திரத்தை நல் வைரத்தட்டிலேந்தி, சுதந்திரத்தை நல்ல அருமையான ஒரு வைர தட்டத்தில் வச்சுக்கிட்டு சுறுசுறுப்பாய் வருகின்றாள் நம்மை ஈன்றாள். சுறுசுறுப்போட நம்ம ஈன்ற அந்த இந்திய தாய், நம்மை பெற்றெடுத்த அந்த இந்திய தாய் வருகின்றாள். அப்போது மதவெறி இல்லாதவங்க, மனுஷங்களை மதிக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வைரத்தட்டத்தில் சுதந்திரத்தை வைத்துக்கொண்டு சுறுசுறுப்பாய் வந்து கொண்டிருக்கிறாள் நம்முடைய இந்திய தாய். அப்போது பதவி பித்தற்றவர்கள் இருந்தால், பதவி மேலே பைத்தியம் இல்லாமல் இருக்கிறவங்க, பதவி பதவின்னு பைத்தியம் பிடிச்சி திரிவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட அந்த பைத்தியம் இல்லாதவர்கள், அந்த பித்து இல்லாதவங்க, பதவி வெறி இல்லாதவர்கள் யாராவது இருந்தால் வந்து பண்புடனே கையேந்தி வாங்கிக் கொள்வீர். நல்ல பண்போட அப்படியே கையேந்தி நீங்கள் என்ன பண்ணிக்கங்க, அதை வாங்கிக்கங்க. உங்களுக்கு கொடுக்கறதுக்காக அந்த இந்திய தாய் தயாராக இருக்கின்றாள் அப்படிங்கிற கருத்தை இதில் பதிவு பண்ணுறார். அப்போது இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐந்து தட்டுகள் சொல்கிறாங்க. இந்திய தாய் வெள்ளித்தட்டில் நலம் வைத்திருக்கிறாள், அதற்கடுத்தபடியாக தங்கத்தட்டில் சுகத்தை வைத்திருக்கின்றாள், அதற்கு அடுத்தபடியாக செம்பவளத்தட்டிலே இன்பத்தை வைத்திருக்கின்றாள், அதற்கடுத்தபடியாக மாணிக்கத்தட்டில் அரசு வைத்திருக்கின்றாள், கடைசியாக வைரத்தட்டில் சுதந்திரத்தை வைத்து கொண்டிருக்கிறாள். அப்போது இந்த மாதிரி நல்ல குணம் கொண்டவர்கள், எல்லாத்தையுமே பொதுவாக நினைக்கக்கூடியவங்க, பொதுநல எண்ணத்தோடு இருக்கிறவங்க, அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக இந்திய தாய் கையில் வைத்து கொண்டிருக்கின்றாள். அப்போது நல்ல குணம் கொண்டவர்கள் யாராவது இருந்தால், பொதுநலத்தோடு இருக்கிறவங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கு இதை கொடுக்க, இந்த பதவியை கொடுப்பதற்கு நம்முடைய தாய் தயாராக இருக்கின்றாள். அப்படிப்பட்ட மனம் படைத்தவர்கள் இருந்தால் அவர்கள் வந்து வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த கவிதையை கவிஞர் வந்து முடிக்கிறார். ரொம்பவுமே ஒரு சிறப்பான கவிதை. நம்ம பதிவில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில எழுத்துப்பிழைகள் இருக்குது, அதை பொருட்படுத்த வேண்டாம். கவிதைக்கான பொருளை மட்டும் நீங்கள் உள்வாங்கிக்கிங்க. மிக்க நன்றி.